கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திராகமம் 24:8.
அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்களின் மேல் தெளித்து, இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோடே பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றான்.
அப்பொழுது மோசே இரத்தத்தை எடுத்து ஜனங்களின் மேல் தெளித்து இந்த வார்த்தைகள் யாவையும் குறித்து கர்த்தர் உங்களோட பண்ணின உடன்படிக்கையின் இரத்தம் இதுவே என்றார். பஸ்கா பண்டிகை கொண்டாடுவாங்க. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, எகிப்திலிருந்து அவங்க அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டதை ஞாபகப்படுத்திக் கொள்வதற்காக அந்த ரத்தம் பூசப்பட்ட நிலை கதவுகளுக்குள்ள சங்காரதூதன் என்ன செய்ய மாட்டாரா? போக மாட்டார். அங்க அந்த நிலை கதவுக்குள்ள இருந்தவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அந்த உடன்படிக்கையோட அர்த்தம் என்னன்னா, நான் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறேன், அது தேவனுடைய பங்கு, மக்களுடைய பங்கு, நீர் சொல்லுகிறபடி நாங்கள் கேட்போம். இதுதான் பழைய உடன்படிக்கை. லேவியராகமம் 26:7-8.
உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். உங்களில் 5 பேர் 100 பேரை துரத்துவார்கள், உங்களில் 100 பேர் 10,000 பேரை துரத்துவார்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள்.
அந்த உடன்படிக்கையோட ஒரு பலன் என்னன்னா, உங்கள் சத்துருக்களை துரத்தி விடுவீர்கள். இதனாலதான் தாவீது ராஜா தைரியமா போய் கோலியாத் முன்னாடி நின்னாரு. இந்த உடன்படிக்கையை அவர் அறிந்திருந்தார். இந்த உடன்படிக்கையின்படி தேவன் செயல்படுகிறவர். அவர் சொன்னா சொன்னதுதான். இஸ்ரவேல் மக்கள் நல்லவர்கள் என்பதனால் அவங்க பாதுகாக்கப்பட்டாங்களா? இல்ல இஸ்ரவேலருக்கும் தேவனுக்கு இடையே ஒரு உடன்படிக்கை இருந்ததா? உடன்படிக்கை இருந்தது. அந்த உடன்படிக்கையின் நிமித்தம், ஆபிரகாமோடு அவர் பண்ணின அந்த உடன்படிக்கையின் நிமித்தம் அதை அவர் நினைவு கூர்ந்து அதை அவர் அங்கு கடைபிடிக்கிறார். அந்த வார்த்தைக்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அந்த உடன்படிக்கையோட ஒரு பலன் என்ன அப்படின்னு சொன்னா, வசனம் சொல்லுது பாருங்க, உங்கள் சத்துருக்களை துரத்தி விடுவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள், உங்களில் 5 பேர் 100 பேரை துரத்துவார்கள். அப்ப இந்த பலம் எங்க இருந்து வருது? 5 பேர் எத்தனை பேரை துரத்துவாங்களா? 100 பேரை துரத்துவாங்களா? 100 பேர் 10,000 பேரை துரத்துவார்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். அதனாலதான் அந்த மக்கள் அத்தனை வெற்றியை பார்த்தாங்க.
அந்த போர்கள்ல அத்தனை வெற்றியும் அவங்க என்ன செஞ்சாங்க? பார்த்தாங்க. அது மாத்திரம் இல்ல, உபாகமம் 28:7.
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
அதுல ஒரு பலன், ஒரு வழியா வந்தா 7 வழியா என்ன செய்வாங்களா? ஓடி போவாங்க. இது பழைய உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கைக்கு தேவன் உண்மையுள்ளவராக இருந்தார். நீங்க வேதாகமத்தை எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாடை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தைக்கு அவர் எப்படி இருந்தார்? உண்மையுள்ளவராக இருந்தார். அந்த மக்கள் அதை பார்க்க முடியாம போனாங்கன்னா, அவங்க அந்த பாதுகாப்புல இருந்து அவங்க விலகி போகும்போது அந்த விளைவுகளை அவங்க என்ன செஞ்சாங்க? சந்திச்சாங்க. இதை விட சிறந்த உடன்படிக்கை விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கையில நீங்களும் நானும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? மத்தேயு 26:28.
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது.
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. அந்த பஸ்கா பண்டிகை எப்படி கொண்டாடினாங்கன்னா, அந்த ஆட்டுக்குட்டியோட ரத்தம் அந்த நிலைக்கதவுல பூசப்பட்டிருந்தது. அந்த ரத்தத்துக்குள்ள இருந்தவங்களுக்கு அங்க என்ன கிடையாது? அழிவு கிடையாது. இங்க புதிய உடன்படிக்கை விலங்குகளின் ரத்தத்தின் மேல் ஸ்தாபிக்கப்படவில்லை, ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தின் மேல் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. நம்மளோடு தேவன் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார் கிறிஸ்துவின் மூலமாக, அவருடைய இரத்தத்தின் மூலமாக. அந்த உடன்படிக்கை முத்திரையிடப்பட்டிருக்கிறது. இந்த உடன்படிக்கையில நம்முடைய பலன்கள் எப்படிப்பட்டதா இருக்கும் இல்லையா? ஒரு வழியா வந்தா அந்த சூழ்நிலை எப்படி ஓடி போகும்? 7 வழியா ஓடி போகும். நீங்க சொல்லலாம், நான் ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா, இத்தனை பிரச்சனைகளை நான் எப்படி சமாளிப்பேன்? இல்ல, ஒருவர் 100 பிரச்சனைகளை என்ன செய்ய முடியும்? சமாளிக்க முடியும். 100 பேர் 10,000 பிரச்சனைகளை என்ன செய்ய முடியும்? சமாளிக்க முடியும். அதனாலதான் சபையை கட்டுகிற வேலையை அவர் நம் கரத்தில் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் தனியா நம்மளை என்ன செய்யல, விடல. எபிரேயர் 8:6.
இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தராயிருக்கிறாரோ அப்படியே முக்கியமான ஆசாரிய ஊழியத்தையும் பெற்றிருக்கிறார்.
இது ஆங்கிலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, விசேஷித்த அப்படிங்கிறது பெட்டர் அப்படின்னு இருக்கும். Better promises upon better covenant அப்படின்னு இருக்கும். ஒரு விஷயத்தை விட இன்னொரு விஷயம் நல்லா இருந்தாதான் என்னன்னு சொல்லுவோம்? பெட்டர்னு சொல்லுவோம். எதனால இது பெட்டர்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இது விலங்குகளின் ரத்தத்துல இந்த உடன்படிக்கை அவர் என்ன செய்யல? ஸ்தாபிக்கல. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மேல் இந்த உடன்படிக்கை உண்டாய் இருக்கிறது. இது நம்முடைய செயல்களின் அடிப்படையில தேவன் நம்மை பிள்ளையாக மாற்றவில்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பாவங்களற கழுவி நீதிமானாக்கி ராஜ குடும்பத்தில் நம்மை மறுபடியும் பிறக்க வைத்திருக்கிறது. அதனால இது விசேஷித்த உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கையை விட இது எப்படிப்பட்ட உடன்படிக்கையா? விசேஷித்த உடன்படிக்கை, விசேஷித்த வாக்குத்தத்தம். இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, பழைய ஏற்பாட்டு தேவ மனிதர்கள் அவங்க பெற்ற அற்புதங்களும் அடையாளங்களும் அவங்க வாழ்க்கையில தேவன் செய்த செயல்களும் கர்த்தர் செய்த யுத்தங்களையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை விட சிறந்த உடன்படிக்கையில் நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். அப்போ எத்தனை யுத்தங்கள்ல நம்ம ஜெயிக்கிறத பார்க்க முடியும்? அதை விட சிறப்பான வெற்றியை நம்மளால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். தனிப்பட்ட வாழ்வில் பார்க்க முடியும், சபையில் பார்க்க முடியும், சமுதாயத்தில் பார்க்க முடியும். அவர்கள் பார்த்தார்கள் என்றால் அதை விட சிறந்த முறையில நாம் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.